முக்தி தாமத்திற்கோ அனைவரும் செல்லதான் வேண்டும். ஆனால் ஒருவேளை அழிவிற்கு முன்பு ஞானம் யோகத்தின் ஆதாரத்தில் பாவங்களை அழித்து விட்டீர்கள் என்றால் தண்டனைகளில் இருந்து விடுபட்டு விடுவீர்கள் என்று மக்களுக்கு கூறுகிறீர்கள். செல்லதான் வேண்டும், இருந்தாலும் யார் செல்வாரோ அவர் அடைவார். இந்த விதத்தில் ஒவ்வொரு விஷயமும் மாறித்தான் ஆக வேண்டும். ஆனால் எந்த நேரம் உங்கள் எதிரில் அந்த விஷயம் தடை ரூபம் ஆகிவிடுகிறதோ அந்த நேரம் உங்களுடைய சக்தியின் ஆதாரத்தினால் ஒரு நொடியில் மாற்றம் செய்து விட்டீர்கள் என்றால் அந்த முயற்சி செய்வதின் பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும். பரிவர்த்தனையோ ஆக வேண்டும். ஆனால் சரியான ரூபத்தில் உயர்ந்த ரூபத்தில் மாற்றத்தை செய்வதினால் உயர்ந்த பிராப்தி ஏற்படுகிறது. நேரத்தின் ஆதாரத்தில் பரிவர்த்தனை ஏற்பட்டது என்றால் பிராப்தி இருக்காது. தடையாக என்ன வந்ததோ அது நேரத்திற்கேற்றபடி அவசியம் சென்றுவிடும். ஆனால் நேரத்திற்கு முன்பு தன்னுடைய மற்றும் மாற்றம் சக்தியினால் முன்பாகவே மாற்றம் செய்துவிட்டால் இதனுடைய பிராப்தி உங்களுக்கு கிடைத்துவிடும். எனவே என்ன வந்திருக்கிறதோ அது தானாகவே சென்றுவிடும். மற்றும் இந்த ஆத்மாவிற்கு எவ்வளவு கணக்கு வழக்கு இருக்கிறதோ அது முடிவடைந்துவிடும். மேலும் நேரம் அதுவே அனைவருக்கும் கற்றுக் கொடுக்கும் என்று இப்படியும் நினைக்கக்கூடாது. இல்லை, நான் செய்வேன், நான் அடைவேன், நேரம் செய்தது என்றால் நீங்கள் அடைய மாட்டீர்கள். அது நேரத்தின் விஷயமாக ஆகிவிடுகிறது, உங்களுடையதாக இல்லை. நேரத்தில் என்னென்ன ஆகிவிடுகிறது, என்னென்ன விஷயம் தானாகவே ஏற்படுகிறதோ அதற்கு மகிமை இருப்பதில்லை. ஆனால் நேரத்தின் ஆதாரமின்றி யாராவது காரியம் செய்கிறார் என்றால் அதிசயமாக மகிமை பாடப்படுகிறது. அப்படி பருவத்தில் கிடைக்கும் பழத்திற்கு அவ்வளவு மதிப்பு கிடையாது. ஆனால் பருவமின்றி கிடைக்கும் பழத்திற்கு மதிப்பு இருக்கிறது. எனவே நேரம் தானாகவே சம்பூர்ணமாக்கிவிடும் என்று இப்படியும் இருக்க வேண்டாம். சம்பூர்ணமாகி நேரத்தை அருகில் கொண்டு வர வேண்டும். நேரம் படைப்பாகும். மேலும் நீங்கள் படைப்பவராவீர்கள். படைப்பவர் படைப்பின் ஆதாரத்தில் இருப்பதில்லை. படைப்பவர் படைப்பை அடிமையாக்குவார்.
அந்த மாதிரி பரிவர்த்தனை செய்யும் சக்தியை தாரணை செய்யுங்கள். இன்று ஒரு சின்ன இயந்திரம் பொருளை எவ்வளவு மாற்றம் செய்து விடுகிறது. முற்றிலும் உபயோகமற்ற பொருளை உபயோகமானதாக ஆக்கிவிடுகிறது. பழையதை புதியதாக ஆக்கிவிடுகிறது. அப்படி உங்களுடைய மிக உயர்ந்த சக்தியின் சூட்சம இயந்திரம் தன்னுடைய உள் உணர்வு பார்வை மற்றும் மற்றவர்களின் உள் உணர்வு பார்வை மாற்றம் செய்ய முடியாதா? பின்பு இது நடந்தது, இது நடந்தது என்று ஒருபொழுதும் உங்கள் வாயில் இருந்து வெளியாகாது. எந்த ஒரு சாக்கு போக்கையும் கொண்டு வர மாட்டீர்கள். இதுவும் சாக்கு போக்குதான். தன்னை தானே பாதுகாப்பாக வைப்பதற்கு விதவிதமான சாக்கு போக்குகள் இருக்கின்றன. சங்கம யுகத்தில் அனைவரையும் விட பிராமணர்களுக்கு அதிகமாக சாக்கு போக்குகளின் போட்டி வருகிறது என்று கூறியிருந்தோம். இதனால் தான் மாற்றம் செய்ய வேண்டும். அனைவரின் சம்ஸ்காரங்களை மாற்ற வேண்டும். இந்த லட்சியம்தான் பிராமணர்களின் வாழ்க்கையின் ஆதாரமாகும். மற்றவர்கள் மாறினால் அப்பொழுது நாமும் மாறுவோம் என்று அப்படி இல்லை. நாம் மாறி மற்றவர்களையும் மாற்ற வேண்டும். இதில் எப்பொழுதும் தன்னை முன்னுக்கு வைக்க வேண்டும். மற்றவர் மாறினாலும் மாறாவிட்டாலும் நான் மாறிவிட வேண்டும் என்றால் மற்றவர் தானாகவே மாறிவிடுவர். அப்படி நீங்கள் மாறுபவர்கள், உலகத்தை மாற்றுபவர்களே அன்றி ஏதாவது ஒரு விஷயத்தினால் மாற்றமாக்குபவர் இல்லை. அந்த மாதிரி லட்சியத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொண்டே தன்னைத்தானே பரிபக்குவம் ஆக்குங்க. இப்பொழுது நேரம் அருகாமையின் மணிகளை அடித்துக் கொண்டிருக்கிறது. உங்களும் தந்தையின் அறிமுகத்தின் பிரதக்ஷ நிரூபணம் கொடுப்பதற்கான முயற்சியை மிக வேக வேகமாக செய்யுங்கள். என்ன பாலனை பெற்றிருக்கிறீர்களோ அந்த பாலனைக்கான பலனை காண்பியுங்கள். வியக்த சாகார ரூபம் மூலமாக ஞானம் மற்றும் பாலனை கிடைத்தது. அவ்யக்த ரூபம் மூலமாகவும் அதிகமான ஞானத்தின் பாலனை கிடைத்தது. இப்பொழுது எந்த மாதிரியான நேரம்? இப்பொழுது வரை பாலனையை மட்டும்தான் பெற்றிருக்க வேண்டும் அல்லது பாலனையின் பலனை காண்பிக்க வேண்டுமா? இப்பொழுதோ டிராமா அந்த பாகத்தை தான் காண்பித்துக் கொண்டு இருக்கிறது. எப்படி சத்தியுகத்தில் தாய் தந்தையர் பாலனை செய்து ராஜ்ய பாக்கியத்தின் அதிகாரியாக்கி, ராஜ்ய பாக்கியத்தின் சிம்மாசனதாரி ஆக்கி, ராஜ திலகம் கொடுத்து, அதாவது பொறுப்பின் திலகம் கொடுத்து சுயம் சாட்சியாகி பார்க்கிறார்கள். உடனிருந்தும் கூட சாட்சியாகி பார்க்கிறார்கள். அப்படி இந்த கூட்டம் கூட எங்கிருந்து தொடங்கும்?
இப்பொழுது கூட பாப்தாதா உலக சேவைக்கான பொறுப்பு என்ற இந்த திலகத்தை இட்டு சுயம் சாட்சியாகி பார்க்கிறார். சாட்சியாக இருக்கிறார் இல்லையா? உடனிருந்தும் கூட சாட்சியாக இருக்கிறார். இந்த வருடம் இன்னும் சாட்சியாக ஆவதற்கானதாகும். இந்த அவ்வியக்த ரூபத்தின் சந்திப்பு வியக்த மூலமாகவும் எதுவரை இருக்கும்? எனவே இந்த புது வருடத்தில் அவ்வியக்த நிலையில் நிலைத்திருக்க செய்வதற்கான மற்றும் அனுபவம் செய்வதற்கான ட்ரில் பயிற்சி கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனால் அவ்வியக்தமாகி அவ்வியக்த தந்தையோடு அவ்வியக்த சந்திப்பை ஏற்படுத்த முடியும். எந்த ஒரு பார்ட்டும் அதாவது பாகமும் எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, முன்னேற்றுவதற்காக மாறுகிறது. அப்படி பாப்தாதா இப்பொழுது விசேஷமாக அவ்வியக்த ரூபத்தில் அவ்வியக்த சந்திப்பை செய்வதற்கான சகஜ வரதானம் கொடுக்கின்றார். இந்த புது வருடத்தின் முதல் மாதத்திற்கு டிராமா பிளான் படி விசேஷ வரதானம் இருக்கிறது. யார் அவ்யக்த ஸ்திதியில் தந்தையோடு இனிமேலும் இனிமையான ஆன்மீக உரையாடல் செய்வதின் முயற்சி செய்வாரோ அந்த முயற்சி செய்யும் ஆத்மாவிற்கு முழு ஆர்வத்தோடு ஈடுபடும் ஆத்மாவிற்கு உண்மையான உள்ளத்தோடு தந்தையிடமிருந்து பிராப்தி செய்யும் ஆத்மாவிற்கு சுலபமாகவே வித்தியாசமான அவ்யக்த அனுபவம் வரதானத்தின் ரூபத்தில் பிராப்தியாகும். எனவே இப்பொழுது வியக்தம் மூலமாக அவ்யக்த சந்திப்பும் முடிந்து கொண்டே இருக்கும். பின்பு என்ன செய்வீர்கள்? சந்திக்க மாட்டீர்களா? அற்ப காலத்து சந்திப்பிற்கு பதிலாக சதா காலத்தின் சந்திப்பின் அனுபவி ஆகிவிடுவீர்கள். முற்றிலும் அருகில் நேர் எதிரில் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அப்படி அனுபவம் செய்வீர்கள். புரிந்ததா? இந்த புது வருடத்தில் ஒவ்வொருவரின் ஆர்வத்திற்கு ஏற்றபடி அநேக ஆன்மீக அனுபவம் ஏற்பட முடியும். எனவே தடைகளை அழிப்பவராகி முழுமையான ஈடுபாட்டில் மூழ்கி இருங்கள். முழுமையான ஈடுபாட்டில் இந்த தடைகளும் தன்னுடைய ரூபத்தை மாற்றிவிடும். தடை தடையாக அனுபவமாகாது. ஆனால் தடை விசித்திர அனுபவியாகி ஆக்குவதற்கு காரணமாக இருந்தது என்று தென்படும். தடைகளும் ஒரு விளையாட்டாக தென்படும். பெரிய விஷயம் சிறியதாக அனுபவமாகும்.
எப்படி என்ற வார்த்தை மாறி அப்படி ஆகிவிடும். தெரியவில்லை என்ற வார்த்தை மாறி அனைத்தும் தெரிந்திருக்கிறோம். அதாவது ஞானம் நிறைந்தவராக ஆகியிருக்கிறோம். அப்படி இந்த வருடத்தை முக்கியமாக முயற்சியில் தீவிர தன்மையை கொண்டு வருவதற்கான வருடம் என்று புரிந்து கொண்டாட வேண்டும். தன்னை மாற்றி உலகை மாற்றம் செய்வதற்கான விசேஷ வருடமாக கொண்டாட வேண்டும். நல்லது. அந்த மாதிரி உருவாக்குபவர் விதி மற்றும் சட்டத்தை தெரிந்து தீவிர முயற்சி செய்பவர்களுக்கு, மாற்றம் செய்யும் பரிபக்குவ ஆத்துமாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரமும். அனைவரும் சேமிக்க தெரியுமா? அனைவருக்கும் சேமிக்க தெரியுதான் கேக்குறாங்க. சேமிப்பு ஆகிக் கொண்டிருக்கிறது என்ற இதன் அடையாளம் என்ன? அவருக்கு போதை இருக்கும். எப்படி செல்வந்தர்களுக்கு செல்வ செழிப்பின் அடையாளத்தை அவர்களுடைய போதையிலிருந்து தெரிய வரும். அவருடைய நடத்தையில், அமருவதில், எழுவதில் போதை தென்படும். மேலும் எவ்வளவு போதை இருக்கிறதோ அவ்வளவு குஷி இருக்கும். நீங்களும் எப்பொழுதும் குஷியாக இருக்கிறீர்கள் இல்லையா? குஷி உள்ளது பிறப்புரிமையாகும். உங்களுடைய பிறப்புரிமை. நாம் எப்பொழுதும் சேமிப்பின் போதையில் இருப்பவர்கள். எப்பொழுதும் குஷியின் பொலிவினால் மற்றும் மற்றவர்களுக்கு ஆன்மீக ஜொலிப்பை காண்பிக்கக்கூடியவர்கள் என்ற இந்த வரதானத்தை எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும். என்ன நடந்தாலும் குஷியின் வரதானத்தை இழக்கக்கூடாது. பிரச்சனைகள் வரும் மற்றும் போகும், ஆனால் குஷி போய்விட வேண்டாம். ஏனென்றால் குஷி நம்முடையது. பிரச்சனை வெளியில் இருந்து வருவது, மற்ற பக்கத்திலிருந்து வருவது. தன்னுடைய பொருளை எப்பொழுதும் உடன் வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்களின் பொருள் வரவும் செய்யும் மற்றும் போகவும் செய்யும். சூழ்நிலை மாயாவினுடையதே அன்றி நம்முடையது அல்ல. அப்படி குஷியை இழக்கக்கூடாது. உடலே சென்று விட்டாலும் கூட குஷி செல்லக்கூடாது. குஷியோடு உடலும் சென்றால் நல்ல உடல் கிடைக்கும். பழையது சென்றால் புதியது கிடைக்கும். என்ன ஆவோமோ தெரியவில்லையே என்று பயப்படக்கூடாது. நல்லதிலும் நல்லதாக ஆவீர்கள். நல்லது. வரதானம். மூன்று காலங்களையும் எதிரில் வைத்து ஒவ்வொரு காரியத்தில் வெற்றியடையக்கூடிய வெற்றி அடைபவர் ஆகுக. விளக்கம்: லௌகிக முறையிலும் கூட யார் விவேகமானவராக இருப்பாரோ அவர் முன்னுக்கு பின் யோசித்து புரிந்து பின் அடியெடுத்து வைப்பார்.
அதே போல் இங்கேயும் குழந்தைகள் நீங்கள் எப்பொழுது ஏதாவது காரியம் செய்கிறீர்கள் என்றால் முதலில் மூன்று காலங்களையும் எதிரில் வைத்து பின்பு செய்யுங்கள். நிகழ்காலத்தை மட்டும் பார்க்காதீர்கள். எல்லைக்கப்பாற்பட்ட விவேகத்தை தாரணை செய்யுங்கள் மற்றும் வெற்றி அடைவேன் என்ற நிச்சயத்தின் ஆதாரத்தில் மற்றும் திரிகாலதரிசி நிலையின் ஆதாரத்தில் ஒவ்வொரு காரியமும் செய்யுங்கள் மற்றும் ஒவ்வொரு வார்த்தையும் கூறுங்கள். அப்பொழுது ஆன்மீகமானது என்றும் மற்றும் சாதாரணமற்றது என்றும் கூறுவோம். ஸ்லோகன்: எல்லைக்குட்பட்ட ஆதரவுகளை விட்டுவிட்டு ஒரு தந்தையை ஆதாரமாக ஆக்கிவிட்டீர்கள் என்றால் கரை சேர்ந்து விடுவீர்கள். எல்லைக்குட்பட்ட ஆதரவுகள்லாம் என்னென்ன இருக்கோ அதை அனைத்தையும் விட்டுடுங்க. தந்தைய ஒரு தந்தை அப்படின்ற ஆதாரத்தை பிடிச்சிங்க, அப்படி ஆயிட்டீங்க அப்படின்னா கரை சேர்ந்துடுவீங்க அப்படின்னு பாபா சொல்கின்றார்கள்.
तुम बच्चों को तो सर्विस करनी है, जो बाबा कहते हैं सबको ये बताओ कि देखो तुम्हारा एम एंड ऑब्जेक्ट ये है, एक गीता है बगैर ये राजयोग है नहीं बच्चे। कैसे है राजयोग? बिल्कुल सहज है कि बाप को याद करो तो ये वर्षा मिलेगा तुमको। ओम शांति।